யாழ் பல்கலைக்கழக மாணவர்கள் இருவரின் மரணத்திற்கு நீதி கோரி பல்கலைக்கழகத்தின் பிரதான நுழைவாயிலை மாணவர்கள் இன்று பூட்டி நிர்வாகத்தை முடக்கும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த போராட்டத்தினால் விரிவுரையாளர்கள், ஊழியர்களும் பல்கலைக்கழகத்திற்குள்ளே செல்ல முடியாத நிலை ஏற்பட்டது.
பல்கலைக்கழகத்திற்கு வருகை தந்த துணைவேந்தர், பீடாதிபதிகள், விரிவுரையாளர்கள் மற்றும் ஊழியர்களை உட்செல்ல விடாது மாணவர்கள் தடுத்தமையினால் துணைவேந்தருக்கும் மாணவர்களுக்கும் இடையில் வாக்குவாதம் ஏற்பட்டது.
விடுங்க என்ன. சரி வாங்க போவோம் பிள்ளைகள், வாங்க நாங்க போவோம். Come we'll go. உங்களுக்கு இன்னைக்கு உங்களுக்கு எதுவும் ஒரு தீர்வு வேணுமா இல்லையா?
நீங்க மிஸ் பண்றீங்க. 10 மணி இல்ல, இன்னைக்கு அநியாயம். அவர் வார கதைக்க போறோம். அநியாயம். ஒரு 10 நிமிஷம் தான் கிடக்கு. 10 நிமிஷம்
நீ ரெண்டே வந்துடுவீங்களா? என்ன திறக்க போடுறா இல்லையா? அப்ப
இல்ல இல்ல, அப்படி செய்யலாம், அப்படி செய்யலாம். நாங்களும் ஒரு ஸ்டாஃப் தானே, நாங்களும் ஸ்டாஃப் தானே யூனிவர்சிட்டி.
ஒரு நல்ல தீர்வு எடுக்க வேணுமாட்டா எங்கட நோக்கம். உங்களுக்கு நல்ல தீர்வு வேணுமா வேண்டாமாண்டா நீங்களும் செய்யுங்க, நீங்கள் செய்யுங்க, நீங்கள் செய்யுங்க, நான் போறேன். உங்களுக்கு ஒரு விசியோட உங்களுக்கு மரியாதை இல்லை, உங்களுக்கு ஒரு பிரசிடென்ட் ஒரு மரியாதை இல்லை, உங்களுக்கு பழக்க வழக்கம் இல்லை. I will talk to your top person. Give me your card. Who is your card? இங்க இதுல பறையுங்க வீடியோக்கள் எல்லாத்தையும். வாங்க. நாங்க உங்களை மரியாதையா கூப்பிட்டு ஒரு மீட்டிங் வர வைக்கிறோம். இதுல ஏன் பேப்பரை போடுறீங்க? இதுல ஏன் பேப்பரை போடுறீங்க?
நீங்க பிரச்சனை போடுவீங்களா இருந்தா நாங்க வீடியோ எடுப்போம். சரியா?
இல்ல நீங்க எடுத்து போடுங்க தம்பி. ஒரு விதத்துக்கு நான் விடுறேன். ஏன்னா இது தெரியல, தெரிய வேண்டாம். பிள்ளைகள பழக்க வழக்கம் உங்களுக்கு தெரிய வேண்டும். பிள்ளைகள பழக்க வழக்கம் தெரிய வேண்டும். நான் இனி ஒன்றும் இண்டையில இருந்து மூச்சும் விட மாட்டேன். உங்களோட பிரச்சனையை பற்றி நீங்களே சால்வ் பண்ணிக்கொள்ளுங்க. மினிஸ்டர் வந்தாலும் நான் கதைக்க மாட்டேன், நீங்களே கதைச்சு கொள்ளுங்க. என்ன மாத்திரம் விடுறாண்டா நான் வேற இல்லை. முதல் இவ்வளவு பேரும் வந்தா தான் நான் பேருவேன் உள்ளுக்கு.
எவ்வாறாயினும் பின்னர் துணைவேந்தருக்கும் பீடாதிபதிகளுக்கும் உட்செல்வதற்கு சந்தர்ப்பம் வழங்கப்பட்டதோடு ஏனையவர்கள் தொடர்ந்தும் தடுக்கப்பட்டனர்.
இதேவேளை பல்கலைக்கழக துணைவேந்தரின் அழைப்பின் பேரில் மீள்குடியேற்ற அமைச்சர் DM Swaminathan மாணவர்களுடன் கலந்துரையாடுவதற்காக இன்று முற்பகல் வருகை தந்திருந்தார். எவ்வாறாயினும் அதனை பதிவு செய்வதற்கு ஊடகவியலாளர்களுக்கு அனுமதி வழங்கப்படவில்லை. கலந்துரையாடலின் பின்னர் மீள்குடியேற்ற அமைச்சர் ஊடகவியலாளர்களுக்கு கருத்து வெளியிட்டார்.
இன்று உபவேந்தருடைய கோரிக்கையின் மூலமாக நான் இன்று வந்து மாணவர்களை சந்தித்தேன். மாணவர்களுடைய கோரிக்கைகளை எனக்கு சமர்ப்பித்திருக்கின்றார்கள். இன்று அவர்களுடைய ஸ்ட்ரைக்கை நிப்பாட்டி நாளைக்கு 12:30 மணிக்கு ஜனாதிபதி அவர்களையும் பிரதமர் அவர்களையும் கௌரவ சம்பந்தன் அவர்களையும் சந்தித்து நாங்கள் கலந்தாலோசிப்பதற்கு முன் வந்திருக்கின்றோம். நாளைக்கு இவர்கள் எல்லோரும் கொழும்புக்கு வந்து 12:30 மணிக்கு சந்தித்து ஒரு முடிவு வருவார்கள். இன்று அந்த ஸ்ட்ரைக்கை நிப்பாட்டி.